அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஓர் இறைவசனம். அல்லாஹ் யாரை வழிகேட்டில் விட்டுவிட்டானோ அவருக்கு நேர்வழி காட்ட மாட்டான், அவர்களுக்கு உதவி செய்வோரும் இல்லை. திருக்குர்ஆன் அன்-நஹல் பதினாறாவது அத்தியாயம் முப்பத்தி ஏழாவது வசனம். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, நேர்வழி என்பது அல்லாஹுவால் வழங்கப்படக்கூடிய மிகப்பெரிய அருட்கொடை. அது யாருக்கு கிடைக்கின்றதோ அவர் மிகப்பெரிய பாக்கியசாலி. யாருக்கு அதை வழங்கக்கூடாது என்று அல்லாஹ் முடிவு செய்து விட்டானோ அவர்களுடைய நிலை மறுமையில் மிகவும் கவலைக்கிடமானது. அப்படிப்பட்டவர்களுக்கு வேறு யாரும் அந்த பாக்கியத்தை, அதாவது நேர்வழி காட்ட முடியாது என்பதை இவ்வசனம் தெளிவுபடுத்துகின்றது. இதை புரியாத பெரும்பாலான மனிதர்கள் யார் யாரோ நமக்கு நேர்வழி காட்டுவார்கள், யாரை கொண்டோ நாம் நேர்வழி பெற்றுவிட முடியும், மறுமையின் ஈடேற்றத்திற்கு அல்லாஹ் அல்லாதவர்கள் நமக்கு உதவி செய்து நம்மை பாதுகாப்பார்கள் என்றெல்லாம் நினைக்கின்றார்களே, இது தெளிவான இணை வைப்பு என்பதையும் இவ்வசனம் தெளிவுபடுத்துகின்றது. புரிந்து நடந்து கொள்வோம். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஸ்ஸலாமு அலைக்கும்.